குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, மகாலட்சுமி யோகமும் மற்றும் இறை சக்தி அதிகரிக்க என்ன வழிவகைகள்? ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, இது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாகியம், தாய்மை உள்ளம் கொண்ட ராசி. இந்த ராசி பார்த்திங்கன்னா நிறைய அறிவு. ஏன்னா இங்கே தான் குரு உச்சம். ஒருத்தர் வளரணும் அப்படின்னாலே கடகராசி சப்போர்ட் இருக்கிறவங்க நிச்சயமாக மேலே வந்துடுவாங்க. கடைசி மெத்தட் அபிஷேகங்கள், புனித நீராடுதல். இதுதான் உங்களுக்கு இந்த நாலாவது மெத்தட் தான். அப்போ அபிஷேகங்கள் செய்வதனால் புனித நீராடுதல் மட்டும்தான் செய்ய முடியும். குலதெய்வ கோயிலுக்கு என்ன சொல்லுவாங்க, குலதெய்வ கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா, பொதுவாக நாங்கள் சிவன் கோயிலுக்கு அடிக்கடி அந்த ராசிங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மாலைகள், அதாவது அபிஷேகங்களாக மாலை, நான் வில்வ மாலையெல்லாம் கொடுக்க சொல்லி சக்ஸஸ் பண்ணி பல பேர்த்து பண்ணியிருக்கேன். கடகராசி வில்வ மாலை போட்டால் பொருளாதார விருத்தி, தன விருத்தி நிச்சயமாக உண்டு. கடல்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. அப்போ கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்பாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, மகாலட்சுமி யோகமும் மற்றும் இறை சக்தி அதிகரிக்க என்ன வழிவகைகள்? ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, இது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாகியங்கள் அடைய முடியும். வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுற இன்னல்கள் பலவாக இருந்தாலும் அதற்கு தீர்வு காணாததுக்கு இந்த மூன்று விஷயங்கள் இருக்கும். இந்த மூணை புரிஞ்சுக்கிட்டாங்க வாழ்க்கையில் பெரிய நிலையில் இருக்காங்க. கடகராசிக்குண்டான அம்சத்தை பார்க்குறேன். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு புரிதலாக இருக்கும். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி இது தாய்மை உள்ளம் கொண்ட ராசி. இந்த ராசி பார்த்திங்கன்னா நிறைய அறிவு. ஏன்னா இங்கே தான் குரு உச்சம். ஒருத்தர் வளரணும் அப்படின்னாலே கடகராசி சப்போர்ட் இருக்கிறவங்க நிச்சயமாக மேல் நோக்கி வந்துடுவாங்க. ஆசிரியர் மனப்பக்குவங்க. இந்த ராசி மிகவும் அறிவாளியான ராசி. நிறைய நேரத்தில் விட்டு கொடுக்குமே தவிர இது ஏமாந்து போகாது. தெரிஞ்சே தான் விட்டு கொடுக்கும். அந்த மாதிரி ராசி. இவங்களுக்கு இருக்க ஒரு ஒரு சில விஷயத்தில் யுனிக்காக இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் ஃபுட்டாக ஃபுட்டு ப்ராடக்டாக இருக்கலாம், சேல்ஸில் இருக்கலாம், இந்த டீச்சிங் மெத்தடில் இருக்கலாம், கால்குலேஷனில் இருக்கலாம், சூப்பராக இருப்பாங்க இந்த ராசி. பொதுவாக ஒரு ராசி ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இறையருள் தேவை. அது மட்டும் இல்லாமல் அதாவது குருவருளும் இறையருளும் தேவை, பணமும் தேவை மற்றும் இறையருள் தேவை. ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா உபாசன தெய்வம்னு ஒரு சூட்சமம் இருக்குங்க. கூப்பிட்ட குரலுக்கு, அதாவது நம்ம கோயிலில் போய் கும்பிட்றோம் மந்திரம் பண்ணுறோம்லாம் கிடையாது. கூப்பிட்ட குரலுக்கு நம்ம ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள் இருக்குது. இது ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல குலதெய்வ அனுகிரகம் பெறக. ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எந்த தெய்வம் அதை நீங்கள் அனுகிரகம் பெற அபிஷேக முறை பண்ணுவதால் மட்டுமே நீங்கள் கடகராசி ஜெயிக்க முடியும். பொதுவாக ஒரு தெய்வத்தை வசியப்படுத்துறதுக்கு, தெய்வத்தை அருள் பெறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு தெய்வத்தை அனுகிரகம் பண்ணால் முதல்ல யாகங்கள், தீபம் ஏற்றி விளக்கேற்றி ஓடுவதுன்னு ஒரு முறை.
ரைட். அடுத்தது பார்த்திங்கன்னா நடந்து போய் உன்னை வழிபடுறேனே, நடந்து வரேன், பால் காவடி பன்னீர் காவடி தூக்கிட்டு வரேன், கோயில் கட்டுறேன், இடம் கட்டுறேன்னு சொல்கிறது இது இன்னொரு மெத்தடு. மந்திரங்கள், யாகங்கள், கோயிலில் ஒழிக்கக்கூடிய பொருட்கள், இது மாதிரி அதுக்குண்டான சவுண்டு சம்மந்தப்பட்ட இது மாதிரி பண்ணுறதெல்லாம் ஒரு மெத்தடு. கடைசி மெத்தட் அபிஷேகங்கள், புனித நீராடுதல். இதுதான் உங்களுக்கு இந்த நாலாவது மெத்தடு தான். அப்போ அபிஷேகங்கள் செய்வதனால் புனித நீராடுதல் மட்டும்தான் செய்ய முடியும். குலதெய்வ கோயிலுக்கு என்ன சொல்லுவாங்க, குலதெய்வ கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொன்னால் இந்த போய் தீர்த்தம் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. அதை கடகராசிக்கு நான் அனுப்புவேன், சார் கடகராசிக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. கோயில் கட்டுற யோகமெல்லாம் நிறைய பேருக்கு கிடச்சிடாது. கோயிலுக்கு திருப்பணி செய்யாது இந்த ராசிக்கு உண்டு. இது மூலமே குலதெய்வ வசியம் உண்டு. நான் நிறைய அபிஷேகம் கொடுக்க சொல்லுவேன். இதில் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்குமம், இது மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? இதெல்லாம் கொடுத்து பலது வெற்றி பெற்றிருக்கும். கடகராசி கூட சுக்கிரன் அமைஞ்சு அதில் குரு பார்க்கும் பொழுது நான் பன்னீர் அபிஷேகம் கொடுத்து பல பரிகாரங்கள் நிவர்த்தி பண்ணியிருக்கோம். அப்போ உங்களுக்கு புனித நீராடுதல், இவங்களுக்கு புனித நீராடுதல் மூலம் இருக்கும். இவங்க வாழ்வியல் ரீதியாக எல்லா டைம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வாழ்வியல் ரீதியாக எப்போ பண்ணணும் அப்படின்னா நிறைய கோயில்கள் எங்கே போனாலும் குலதெய்வத்தை மனசில் வேண்டிக்கிட்டு இவங்க ஒரு தீபம் பண்ணால் கூட அதில் ஒரு உணவு படையல் வச்சு வழிபடணும். இவங்களுக்கு உணவு படையல், இப்போ குல வீட்டிலேயே சாமி கும்பிட்றோம், குலதெய்வ ஃபோட்டோ வச்சுருக்கோம்னா கூட அதற்கு முன்னாடி சின்ன ஒரு உணவு வச்சு, ரைட். இப்போ ஒரு சில காலத்தில் கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கும். பட் இறைவனோட அருள் இருக்கணும். ஏன்னா இறைவன் அருள் இருந்துட்டாலே, இந்த குலதெய்வ அருள் இருந்துட்டாலே உங்களுக்கு யமதர்மன் கூட உங்களை நெருங்க யோசிப்பார். ஆயுள் ஆயுள் சம்பந்தப்பட்டதுக்கு குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் எந்த விஷயம் நடக்காது. திருமணம், வீடு கட்டுதல், நமக்கு நடக்கிற சுக விஷயங்கள், ஏன் துக்க விஷயங்களை குலதெய்வம் பர்மிட் பண்ணாமல் நடக்காதுங்க. இந்த குலதெய்வ குற்றம், குலதெய்வ தோஷம்லாம் போக்குறதுக்கு அவங்கள வழிபாட்டு முறை இதுதான். நிறைய பேர் சொல்லுவாங்க, விநாயகருக்கு அத்தனை குடம் தண்ணி ஊற்றுனேன், அது ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, இன்னொருத்தருக்கு சக்ஸஸ் ஆகிருக்காது. அப்போ அவங்களுக்கு அமைப்பு அப்படி இருந்திருக்கும். அதனால தான் இதை பண்ணுங்கள். சரி, மகாலட்சுமி யோகம் எதுக்குன்னா குடும்பத்தில் பதினாறு வகை செல்வங்கள் பெற மகாலட்சுமி அம்சங்கள் தேவை. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி வலுப்படுத்துவதனாலும் மகாலட்சுமி மகாலட்சுமி படங்கள் வைத்து அதை வழிபாடு பண்ணும். அதற்கு நீ வழிபாடு செய்யும் முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு தீப வழிபாடு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை ஒரு கிருத்திகை, உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திரம் என்று மகாலட்சுமி கோயில்கள் சென்று வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக செல்வ செழிப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நாங்கள் சிவன் கோயிலுக்கு அடிக்கடி அந்த ராசிங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மாலைகள், அதாவது அபிஷேகங்களாக மாலை, நான் வில்வ மாலையெல்லாம் கொடுக்க சொல்லி சக்ஸஸ் பண்ணி பல பேர்த்து பண்ணியிருக்கேன். கடகராசி வில்வ மாலை போட்டால் பொருளாதார விருத்தி, தன விருத்தி நிச்சயமாக உண்டு. கடல்லிருந்து மீண்டு வந்துடுவீங்க. அப்போ கடன் பெற்றார் நெஞ்சப்பால் கலைஞால் இலங்கை வேந்தன்பாங்க.
கடனில் தான் மீண்டு வர்றது. ஏன் வருமானம் அதிகரிக்க, வெளிநாட்டுத் துறையில் வெல்லக்கூடியது, எந்த ஒரு சூழ்ச்சியிலிருந்து மீண்டு வரக்கூடியதுக்கு வில்வ இலை ஒரு அபிஷேகம், வில்வ மாலை சாத்தி ஒரு முறை அர்ச்சனை பண்ணி பாருங்கள், அப்படியே மிராக்கலாயிரும். இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பௌர்ணமி அன்று இல்லை அமாவாசை அன்று வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு நான் இன்னொரு பரிகாரம் வெளியே கொடு, பவானி சங்கமேஸ்வரர், பவானி சங்கமேஸ்வரர் கொடுக்கறது, இல்லைன்னா அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடில் மலை மேலே இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் அந்த கோயில் தரிசனம் பண்ணால் அப்படியே விமோச்சனம் நடந்துடும். ரைட். அடுத்து இறை அருள் இறை சக்தி பெற, உங்கள் ராசிக்கு இறை அருள் இறை சக்தி ஈஸியாக கிடைக்கிற ஜாதகம் அம்சம் உண்டு. சரி, இதே நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து, சார் லக்னம் இது, தசாபுத்தி இது, இதில் என்ன கடவுள் வழிபாடு பண்ண வச்சுக்கலேன், ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட், ஃபஸ்ட்டு கௌரவம் அந்தஸ்து பிடிச்சிடலாம். குடும்ப ஒற்றுமைகள், பொருளாதார விருத்திகள், வீடு இடம் வண்டி வாகனம் சொத்துக்கள் அதிகரிக்க, நல்ல வேலை, அதுவும் மனதுக்கு பிடித்த வேலை, தொந்தரவுகள் கடலிருந்து நிவர்த்தியாக, தொழில்துறையில் ஒரு மேம்பட்டு வர, குழந்தை பாக்கியத்துக்கு போராட்டம், அந்த குழந்தைகளுக்காக இல்லை குழந்தை சம்மந்தப்பட்ட போராட்டத்து பல பேருங்க. ஒரு சிலர் தெரிஞ்சோ தெரியாமல் சின்ன தவறு செஞ்சு மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ பூர்வீக ரீதியாக மாட்டிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் நிவர்த்தி பண்ண இந்த நான் சொல்லுகிற இறை சக்தி ஒன்றும் இல்லை, சூட்சம் தான். உங்களுக்கு இறை சக்தி அதிகரிக்க நீங்கள் சுண்டல் மாலை குரு பகவானுக்கு சாத்தி வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக மாறும். ஏன்னா உங்களுக்கு என்ன கடவுள் வந்தாலும் குரு பகவான் அருள் தான் உங்களுக்கு தேவை. ஏன்னா உச்சம் பெற கிரகம். இந்த ஒரு வழிபாடு பண்ணி பாருங்களேன், மிகுந்த இதாக இருக்கும். இல்லை எனக்கு அந்த குரு பகவான் போக வாய்ப்புனா குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வம் உங்களுக்கு அள்ளி வீசிடுங்க. குழந்தை வடிவத்தை ஒரு ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. கிருஷ்ணராக இருக்கலாம், இந்த மாதிரி குழந்தை வடிவத்தில் பெண் தெய்வமாக கூட இருக்கலாம். ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கங்க. நம்ம நிறைய பேர் பாலமுருகன் பிடிப்பாங்க, குழந்தை வேலப்பர் பிடிப்பாங்க. உங்களுக்கு எது வேணால் பிடிக்கலாம் குழந்தை வடிவத்தில். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ஆறான்னு சொல்லுவோம், அதாவது உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு வைப்ரேஷன், அதை நெருங்கி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு சூட்சமுமே இந்த அம்சம்தான். அதனால் அபிஷேகம் சம்பந்தப்பட்டது குலதெய்வம் அனுகிரகம் பெற அபிஷேகங்கள், புனித நீராடுதல், காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு செல்லுவதல், வீட்டில் காசி தீர்த்தம் கங்கை தீர்த்தம் தெளித்து விடுதல், இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். லக்ஷ்மி கடாட்சங்கள், லக்ஷ்மி வசியங்கள் பெற, அதாவது சங்கமேஸ்வரர் கோயில் வழிபாடு, கோயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீபமேற்றி வழிபாடு, மகாலட்சுமி தீபம் வழிபாடு. இன்னொரு சூட்சம் பண்ணுவோம் பொது பரிகாரமாக. வீட்டில் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, இந்த கூட ஒரு மஞ்சள் துணியில் முடித்து வச்சு தீபம் போட்டு வழிபாடு பண்ணும் பொழுது இதுவே ஒரு லட்சுமி கடாட்சமான பொருட்கள் தான். இது பண்ணும்போதே கேஷ் பாக்ஸை வச்சுக்கிட்டாலும் இதாக இருக்கும். ரைட். அப்புறம் குழந்தை வடிவ தெய்வம் இது பண்ணிவிட்டு சக்ஸஸ் நிச்சயமாக இருக்கும். ரைட். இன்னும் உங்கள் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்போவுமே ஒரு வேணும், ஃபஸ்ட்டு மைண்டும் பணம் சிறிதளவும் இருந்துட்டாலே கான்ஃபிடென்ட் வந்துடும்.
குடும்பம் சூழ்நிலை, குடும்பம் அமைதல், அமைதியான சூழ்நிலை இருந்துட்டாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். குடும்பம் சூழ்நிலை அமைதியாக இல்லாமல், வேலை செய்கிற அமைதியாக இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தோற்றுருவாங்க. நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல நண்பர், நல்ல சுற்றத்தார், இது மூணு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிடுறாங்க. பெரிய பெரிய விஐபி ஜாதகம் எத்தனையோ ஜாதகம் பார்க்கணும். அப்போ நான் பார்க்கும்பொழுதே ரெண்டாம் இடம் நல்லா இருக்கா, அப்புறம் அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்குற பாவம் ரெண்டு ஒரு ஆறு இல்லை பத்து நல்லா இருக்கா, ஏழு பதினொன்று நல்லா இருக்கா, சூப்பராக வாழ்க்கை ஓடிடுது. அவங்க வீடு இருக்குது இல்லை அதெல்லாம் அடுத்தது, வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இந்த இது பண்ணிக்கோங்க. இந்த கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக டவுட் இருக்க வாய்ப்புண்டு. உங்களுக்கு ஒரு விடிவு காலம் அமைத்து கொடுப்பதில் இந்த aanmeega parikaram நிச்சயமாக உதவி செய்யும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.